Aadhi Andham T V நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மாதா மாதம் ஏன் டெய்லியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி பலன் பார்க்குறது வழக்கமாக இருக்குது. இது நம்ம வந்து யாரையும் ஏன் பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. பார்க்குறது நல்லது கெடுதல் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனோட விருப்பம். அதனால் ராசி தெரிஞ்சுக்கிட்டு எது செய்தாலுமே வந்து நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறது நல்ல விதம் தான். ஆதி காலத்துலேருந்து அது பழக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. நல்லவர்கள் செய்யாததை நாள் நட்சத்திரம் செய்யும் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்குது. அதனால் நாம் நாள் நட்சத்திரம் பார்க்குறது மிகவும் சிறப்பானது தான், தேவையான அளவுக்கு மட்டும். இரண்டாயிரத்தி பத்தொம்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறாக அமையப்பெறும்? பொதுவாக மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். அவர் ஆரம்பம் முதல்ல இந்த மாதம் முழுவதும் ரிஷபத்தில் தான் இருக்கார். மூணாம் தேதியிலிருந்து மே மூணாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முடிய புதன் பகவான் ரிஷபத்தில் இருப்பார். இப்போ மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன் தான். இப்போ ராசிநாதன் இயல்பாக நான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இருக்கலாமா? ராசிக்கும் சுகஸ்துக்கும் அதிபதி. ராசி என்பது மிதுன ராசியும் கன்னி ராசி நான்காம் வீடு சுகத்தையும் கொடுக்கக்கூடிய புதன் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதாவது சுக்கிரனுடைய வீட்டில். இப்போ புதன் எந்த அளவுக்கு பலன் கொடுப்பார்? மறைந்த புதன் நிறைந்த சுகத்தை கொடுப்பார் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு வாக்கியம் உண்டு. அந்த அடிப்படையில் புதன் நன்மையே செய்வார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, புதனுக்கு சாதகமான கிரகங்கள்லாம் யாரெல்லாம் சாதகமான கிரகம்? சூரியன் சாதகமான கிரகம், சுக்கிர பகவான் சாதக. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருக்காங்க. அதனால் சுகத்தை கொடுக்கக்கூடியவர். மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீடு துலாம். துலாத்துக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் சூரியனோடு சம்பந்தப்பட்டு வலுவான நிலையில் இருக்கிறது. அது எல்லாமே மே மாதம் ஏழாம் தேதியிலிருந்து மாதம் முடிய பகவான் செவ்வாய் அங்கே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு பக்கம் அவர் ஆறு கூடியவர், இன்னொரு பக்கம் லாபஸ்தானம் பதினொன்று கூடியவர். அப்போ ப சண்டை சச்சரவு சிக்கல்கள் மனஸ்தாபங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அதனால் கிடைக்கக்கூடிய லாபங்களும் இருக்கும். சரி, நம்ம விட்டு கொடுக்கக்கூடிய இருந்தால் தான் நாம் வந்து பெற முடியும். அதனால் விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதா இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் மே மாதத்துக்கு நிறைய காரியங்களை விட்டு கொடுக்கணும். என்னென்ன விட்டு கொடுக்கணும் அப்படின்னா, நிறைய உழைக்கணும், நேரத்தை விட்டு கொடுக்கணும், நிறைய அலைச்சல் இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கும். நியாயமாக நிறைய வேலை பார்த்தா நிறைய வருமானம் வரும் இல்லையா? அதுதான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கான பலன். சரி, மற்ற கிரகங்கள்லாம் அனுகூலமாக இருக்கா அப்படின்னா, ஏற்கனவே ராகு பகவான் மிதுனத்திலே இருக்கார். அப்போ ராசியிலேயே ராகுவும் இருக்கார், ஏழாம் தேதியிலிருந்து மாதம் முடிய செவ்வாயும் அங்கே இருக்கார். அப்போ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பகவான் புதன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ நல்ல நிலையில் இருக்கணும் இல்லையா? அதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு என்னென்ன மாதிரி சுகங்கள்லாம் கிடைக்கும்? அப்போ வித்யா வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் புதன், வித்தைக்கு அதிபதினா நம்ம கல்வி நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பலவிதமான துறையில் பல்துறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சாதகமான பலனை அவங்களுக்கு கொடுத்துரும்.
ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய பகவான் சனி கேதுவோடு சம்பந்தப்படுறார். அப்போ மனைவி சார்ந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் அவங்களுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் வரும். வாக்கு வாக்கு வார்த்தை தடைப்புகள், வாக்குவாதங்கள்லாம் இதெல்லாம் வரும். அதனால நம்ம கலத்திர பாவம், பெண்கள் பெண்களாக இருந்தால் ஆண்கள்ட்டையும், ஆண்களாக இருந்தால் பெண்கள்ட்டையும் இந்த வாக்குவாதங்கள் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஆண் இருப்பான் பெண் இருப்பாங்க இல்லையா? அப்போ ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரியான ஏழாம் வீட்டில் சனியும் கேதுவும் சேர்றது, ஏழு கூடையவராக இருக்கக்கூடியவர் பகவான் குரு விருச்சிகத்தில் மறுபடியும் ரிவர்ஸில் வந்தாச்சு. ஆகையினால அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் வந்துடும். மார்ச் மாதத்துலேருந்து அவர் இருக்கார். ஆகையினால இப்போ நம்ம கவனமாக என்ன பண்ணணும், குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்குற மனப்பானை, முதலே சொன்ன விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறதுனால. ஆக மிதுன ராசிக்காரர்கள் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் நிறைய இருந்தாலும் கூட வார்த்தையில் இருக்கக்கூடிய கவனங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய கட்டான. ராசிநாதன் அதாவது பகவான் புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் மாதம் முடிவது இருக்கிறதுனால நம்ம கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம். சரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு ஒன்று வரும் இல்லையா? இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் சந்திராஷ்டம நாட்கள், அதில் மிகவும் கவனமாக இருக்கணும். அவங்க பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் திருவோணம், அவிட்டம், உத்திராடம் பிற்பகுதியாக இருக்கிற மூணு பாதங்கள்லாம் வந்துடும். ஆகையினால அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரொம்ப கவனமாக இருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு பொன்பொருளும் சேரும். அதில் தன்னுடைய கீர்த்திகள், பவர், will powers இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பேரு, புகழ், அந்தஸ்தெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள். பொதுவாக மிதுனமே வந்து சௌமியன்னு பேர். மிதுனத்துக்கு வந்து ரெண்டு விதமான அமைப்பு உண்டு, இனிமையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இனிமையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுக்கான காரணம் சௌமியன்னு சொல்லக்கூடிய புதன் தான். அப்போ அவர் பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். ஆகையினால கலை சார்ந்த ஒரு பணியில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய இந்த சாதிக்கக்கூடிய அமைப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பானதாக அமையப்பெறுகிறது, விசேஷமாக இருக்கும். ஆக நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறைய காரணம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று, அஞ்சு, ஒன்பது இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் மே மாதத்தில் ஐந்தாவது மாதம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஐந்தாம் தேதி மிகச்சிறப்பான அனுகூலமாக இருக்கும். அது மாதிரி வடக்கு, வடமேற்கு திசை, வடகிழக்கு திசை மிகச்சிறப்பான அமைப்புகளை பகவான் புதனுக்கு கொடுப்பார். அதை சார்ந்து இருக்கக்கூடிய நம்ம ஏதாவது திருமண வைபவங்கள் இல்லை பெ பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம தேடக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த பக்கத்தில் தேடணும்னா நமக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான ஜாதகங்கள்லாம் கிடைக்கும். அது மாதிரி தேடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாதம் மிகச்சிறப்பாக அமையப்பெறுகிறது. மே பொதுவாக வந்து மே மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அஞ்சு தான் சொல்லுவோம். அஞ்சுங்கிறது புதனாக சொல்லுவோம். புதனுக்கு வந்து அதிதேவதை பகவான் விஷ்ணு. அதனால் பெருமாள் கோயில் போகிறது, மகாவிஷ்ணு வழிபடுவது, சனிக்கிழமையில் வழிபடுவது, புதன்கிழமையில் வழிபடுவது, முடிந்தால் பச்சையாக இருக்கக்கூடிய துளசி அல்லது மறு இதெல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவர்களுக்கான மிகவும் உந்துதலான மாதமாக மே மாதம் கருதப்படுகிறது. மே மாதத்துடைய ராசி பலன் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேள்விகளை எங்களுக்கு கேளுங்க. கமெண்டில் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுறோம்.